வணக்கம், நான் TR Karthik Madhavan, TRK astro சேனல்லேருந்து நான் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் வந்து 2026வது வருஷம் ஆண்டு பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக இந்த வீடியோவில் வந்து மகரம் ராசிக்கான 2026வது வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 2026வது வருஷம் கோச்சார கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கிறார், அதாவது மகரம் ராசியோட ரெண்டாவது பாவம். அதே மாதிரி குரு பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவம் ரிஷபத்தில் இருக்கிறாரு. ராகு வந்து மீனத்தில் இருக்கிறாங்க, மூன்றாம் பாவம். கேது பகவான் வந்து கன்னி ராசியில் இருக்கிறாரு, ஒன்பதாம் பாவத்தில். இதுதான் இந்த ஆண்டோட கோச்சார அமைப்பு, கிரக நிலைகள் இந்த மாதிரி இருக்குது. இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய, உங்கள் மனசெல்லாம் ஒரு நல்ல உறுதியாக இருக்கக்கூடிய, கல்வியெல்லாம் நல்லபடியாக இருக்கும். குழந்தைகளுக்கான கல்வி வளர்ச்சி எல்லாமே நல்லபடியாக மேம்படும். சேமிப்பை உயர்த்தக்கூடிய ஒரு வருஷமாக தான் இந்த மகர ராசி பொறுத்தவரையில் இந்த வருஷம் இருக்க போகுது. சனி வந்து உங்களுக்கு பலமான ஸ்தானத்தில், அதாவது கும்பராசியில் ரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால பண வரவு வந்து ஒழுங்காக வந்துக்கினே இருக்கும். வீடு, நிலம், குடும்ப செலவு பற்றிய திடீர் திடீர்னு திடகாத்திரமான ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். ஆனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை, பொறுமையாக பேசக்கூடிய அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு மரியாதை கூடும். இது மாதிரி பேச்சில் நிதானமாக பொறுமையாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொலைதூரம் பயணங்கள் போகிறது கூட கொஞ்சம் வாய்ப்புகள் ஏற்படும். இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தினர்கிட்ட வந்து சில நேரங்களில் வந்து மன உளைச்சல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். கொஞ்சம் நிதானமாக இருங்க. அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன். பொறுமையாக இருக்கிறது வந்து ரொம்ப அவசியம். பணத்தை சேமிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் திடீர் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வந்து உங்களுக்கு அந்த சேமிப்பை கரைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். பொதுவாக குருபலன் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபம் அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல பலன் கொடுப்பாங்க. அஞ்சாம் பாவம் வந்து கல்வியில் ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். போட்டித் தேர்வு அதெல்லாம் ஒரு எழுதுகிற மாணவர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்லலாம் ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தை பலன் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட் வந்து ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். இந்த 2026வது வருஷம் மகர ராசிக்கு ஒரு நல்ல விரும்பின தொழில் எதாவது நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா அது இந்த வருஷம் நீங்கள் ஆரம்பித்து செய்யறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். ராகுபவன் மூணாம் பாவத்தில் இருக்கிறதுனால ஒரு தைரியமான ஒரு மனசு தைரியம் வந்து கூடுதலாக கிடைக்கக்கூடிய வருஷம் இந்த வருஷம். அதனால் உறுதியாக நீங்கள் ஒரு போல்ட் டெசிஷன்லாம் நீங்கள் உங்களுக்கு எடுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தொழில், வியாபாரம், போட்டி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லபடியான சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு இந்த 2026வது வருஷம் ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். புதுசாக ஏதாவது கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது கூட இந்த 2026வது வருஷத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். அதுக்கு ஒரு நல்ல காலமாக தான் இந்த 2026 இருக்குது.
சின்ன சின்ன ட்ராவல்கள் வந்து அதிகமாக செய்கிறபடியான வாய்ப்பு இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பீங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு மென்டல் ப்ரெஷர் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது கொஞ்சம் சரியாக கவனிச்சுக்கோங்க. கேது பகவான் வந்து கன்னியில் 9ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால பூர்வ புண்ணியம் வந்து இந்த வருஷத்தில் ஒரு நல்ல உங்களுக்கு செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் என்னென்னா, கோவிலுக்கு போகணும் வரணும் அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உங்களை ஏற்படுத்திக்கோங்க, ஈடுபடுத்திக்குவீங்க. தந்தை கிட்ட இருந்து இல்லை குரு, உங்களோட குரு கிட்ட இருந்தோ உங்ககிட்ட இருந்தெல்லாம் ஒரு நல்ல ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தோள்பட்டையில் அது சில சமயம் அந்த வலி எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். நான் கொஞ்சம் நர்வ்ஸ் ப்ராப்ளம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். அதை கொஞ்சம் லேசாக கவனிச்சிக்கோங்க. அது ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 2026 மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல வளர்ச்சிகரமான ஆண்டு தான். அதில் எந்த ஒரு கவலையும் இருக்க தேவையில்லை. உங்களுக்கு ப்ரமோஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஒரு நல்ல ஒரு லீட் ரோல் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படும். கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு நல்லபடியாக இருக்குது. ஒரு பிராசமான ஒரு விஷயந்தான் இந்த வருஷம். பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அது ஒரு நல்ல பீரியடாக இருக்கும். ஏப்ரல்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் ஒரு பிரகாசமான காலமாக தான் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்க போகுது. ஆனால் பார்ட்னர் மாதிரியான சேர்ந்து செய்ய போகிறீங்கன்னா அது கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அது தடால்னு ஒரு முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக சேர்ந்து செய்யலாமா வேண்டாமாங்கிறத வந்து கொஞ்சம் ஆலோசனை பண்ணி நிதானமாக பொறுமையாக கடைபிடிச்சி செய்யுங்க. சட்டு சட்டுன்னு வேலை யோசித்து முடிவெடுத்துறாதீங்க. பணம் பொறுத்த வரைக்கும், சேவிங்ஸ் பொறுத்த வரைக்கும் சனி 2ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால சேவிங்ஸ் வந்து கூடும். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன செலவுகள் வரும். அதை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. குரு பகவான் 5ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட் எதனாவது செய்யணும், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிற உங்களுக்கு இருந்தீங்கன்னா அது ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு இந்த வருஷம் அது ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழக்கு விஷயங்கள் ஏற்படும். அதாவது கோர்ட்டில் ஏதாவது நீங்கள் கேஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு சில பேர் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு நல்ல அந்த கேஸில் முடிவு கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக தான் இருக்கும். மார்ச்லேருந்து ஜூன் வரைக்குமே, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த வருஷம் இந்த மாதங்கள் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்காத சின்ன சின்ன செலவுகள் வந்து போகும். அதில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தம்பதிகள் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட. ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் திருமணத்துக்கு காத்து நிற்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பீரியடில் உங்களுக்கு குழந்தை வரம் எதிர்பார்த்துருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும். முன்னாடி இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா கப்பல்ஸ்குள்ளார அது வந்து இந்த பீரியடில் கவனம் விலகிறோம். அதில் நல்லபடியாக கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
அதாவது அக்டோபர்லேருந்து டிசம்பருக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன மென்டல் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மன உறுதியான ஒரு வருஷம்தான். உடலில் மட்டும் கொஞ்சம் சோர்வு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதாவது 2025 இருந்த டயர்டெல்லாம் வந்து இந்த 2026 வந்து கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்கும். அதில் எந்த ஒரு கவலையும் நம்மளுக்கு இருக்க தேவையில்லை. அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. ரெண்டாம் பாவத்தில் சனி இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முகத்தில் பல், கழுத்து, கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு விஷயந்தான் இந்த வருஷம். தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். பண வரவும் அதற்கேற்ற மாதிரி சீரான ஒரு விஷயத்தில் இருக்கும். அதை பற்றி எந்த ஒரு கவலையும் நம்ம வைக்க வேண்டாம். திருமணத்தை காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு பிராசமான ஒரு வருஷம்தான். நிச்சயப்படியாக நல்லபடியாக முடிக்கவும் இந்த கல்யாண விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சிடும். ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பாக்கிப்படி எந்த ஒரு பயம் இருக்கிறதுக்கு தேவையில்லை. கல்வியில் இல்லை குழந்தைகளோட வளர்ச்சியில் அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 2026 மகர ராசி பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரகாசமான ஒரு வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்க போகுது. ஆன்மீக ஈடுபாடு பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்க ஒரு சிறப்பான ஒரு வருஷம்தான். கோவிலுக்கு போகிறது, திருப்பதி அது மாதிரி லாங் டேஸ் காசி அது மாதிரி கோவிலுக்கெல்லாம் போகிறதெல்லாம் நீங்கள் ஒரு முடிவெடுக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் பொறுத்தவரையில் 2026 மகர ராசிக்கு ஒரு நல்ல உற்சாகமான ஒரு நல்ல வளர்ச்சியான வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்குது. அதுதான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்லணும்னு நினச்சது. நல்ல விஷயம். நீங்கள் இது பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், அது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இது பிடிக்கிற பட்சத்தில் ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நன்றி இதை கேட்டதற்கு. வணக்கம்.